வருஷத்துல 365 நாளுமே சுமங்கலியா இருக்க மாரியம்மன் தான் நம்ம வண்ணாம்பட்டியில இருக்க தீர்க்க சுமங்கலி மாரியம்மன். எல்லா அம்மன் திருவிழாக்கள்லயும் பாத்தீங்கன்னா அம்மனோட கணவர்மார்களை எடுத்துட்டு வந்து பூஜை புனஸ்காரம்லாம் செஞ்சுட்டு திருவிழாவில சிறப்பா முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆறு, குளம், ஏரி இது போன்ற நீர்நிலைகளை கொண்டு விட்டுருவாங்க. ஆனா நம்ம வண்ணாம்பட்டி தீர்க்க சுமங்கலி மாரியம்மன் கோயில்ல மட்டும்தான் அம்மன் 365 நாளுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். மேலும் ஒரு சிறப்பா அம்மனுக்கு திரையிடாம அம்மன் எப்பவுமே அவங்க கணவனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அம்மனுக்கு நித்திய சுமங்கலியை அபிஷேகம் செய்யப்படுறதுனால அம்மன் எப்பவுமே சுமங்கலியாவே இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் மேலும் சிறப்பாக கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு எந்த திசையில இருந்து பார்த்தாலும் நாலு மூலைகள்ல இருந்து பார்த்தாலும் அம்மனுடைய முகம் ஒரே மாதிரிதான் தெரியுமா. அம்மனோட அருளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரிதான் கிடைக்குமா. மேலும் மேலும் சிறப்பா குழந்தை தடை, கல்யாண தடை, திருமண தடை, வேலைவாய்ப்பு தடை, வீடு மனை பிரச்சனை, இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் அம்மன் கிட்ட போய் மனமுருக வேண்டிக்கிட்டா அம்மன் உடனே நடத்தி தருவாளாம். அம்மனோட அன்புக்கு வேறு ஈடு என எதுவுமே இல்லையாம். மேலும் மேலும் சிறப்பா எப்பவுமே 365 நாளும் சுமங்கலியாவே இருக்க அம்மனை நம்ம வேண்டிக்கிறனால நம்ம கணவருக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க பிரச்சனை, கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே இருக்க மனக்கசப்புகள், விவாகரத்து பிரச்சனைகள் அது எல்லாமே சரியாகிருமாம். அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி எப்பவுமே ஒற்றுமையோட சந்தோஷமா வாழ்வாங்களாம். மனைவிகள் எப்பவுமே சுமங்கலியா இருப்பாங்களா. இந்த அம்மனை நம்ம மனமுருகி வேண்டிக்கிற.